ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. இனி உன் வாழ்வில் முருகனின் திருவிளையாடல் ஆரம்பமாகிறது. வரும் செவ்வாயில் உனக்கான அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து வந்து போனதையே பற்றி நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் சொன்னதெல்லாம் என்ன தெரியுமா? முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும், இனி வரும் நாட்கள் உனக்கானதாக, உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. அந்த நாட்களை காத்து கொண்டிரு என் செல்லமே. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்க துவங்கப் போகிறது. நீ எல்லாமே போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. இந்த முருகப்பெருமான் உன் அருள், என்னுடைய அருள் உனக்கு எப்பொழுதுமே உண்டு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டதான் இருக்கிறது. ஆகவே நடக்கப் போகிற உண்மையான விஷயங்களைத்தான் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னுடைய வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உனக்கு நீ நினைத்ததையெல்லாம் நான் நடந்துவிடும் என் செல்லமே. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து விடாதா? முருகப்பெருமானே, முருகாப்பா, ஏதாவது அற்புதத்தை செய்துவிட மாட்டீங்களான்னு தினம் தினம் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. இதோ உன் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கத்தான் இதோ உன் முருகப்பெருமான் உன் வீடு தேடி வந்து விட்டேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியே உன் மனதிலிருந்து தூக்கி போடு. முதலில் நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் போக பயமாக இருக்க என்று சொல்லாமல் வெளிச்சத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ தைரியமாக செயல்பட்டாலே வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். இது உன்னோட அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்கி காட்டுவேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ நிச்சயமாக இருக்கவே இருக்காது. உன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முகன் முன்னேற்றமாகத்தான் அது இருக்கும்.
இழப்புகளை தாண்டி அதன் வலிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் என்னிடம் வா. என்னிடத்தில் இருக்கும் அனைத்து சௌபாக்கியங்களையும் உனக்கு நான் நிச்சயமாக அள்ளி அள்ளி தரப்போகிறேன். வாழ்க்கையில் உயர்த்துவேன் என்று ஒரு முறை சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். ஏனென்றால் உன் முருகப்பெருமான் நான் வாக்கு தரமான் வாக்கு மீறமாட்டேன், வாக்கு தவறமாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சம் கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடி நடக்கும். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விட மாட்டேன். ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட மாட்டேன். அதை உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். அதைத்தான் உனக்கு கோடிட்டு காட்டுகிறேன். பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் நீ முடிவுகளை எடுக்க வேண்டும். தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வில் ஒரு பகுதிதான். கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் ஒரு பகுதிதான். இதை தீர்க்கமாக நீ நம்ப வேண்டும். அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கம் காட்டாதே என்றுதான் உன்னிடம் உன் முருகப்பெருமான் கூறிக்கொண்டே இருக்கிறேன். ஓ முருகா, ஓ முருகா போற்றி என்று என் நாமத்தை கூறிக்கொண்டே நீ உன்னுடைய காரியங்களை செய்ய தொடங்கு. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். இதை முழுமையாக நம்பு. நிச்சயம் நாளை உனக்கு உன் வீட்டில் நல்லது கண்டிப்பாக நடக்கும். மகிழ்ச்சியுடன் காத்திரு என் செல்லமே, மகிழ்ச்சியுடன் காத்திரு. இதோ உன் எதிர்காலத்தில் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மங்களகரமாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. என்னிடம் கேட்ட அனைத்தும் எந்த குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து உன்னை சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, அதற்கான பக்கபலமாய் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். மனம் போல் வாழ்க்கை அமையப் போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே? ஆம், உன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. என் நெற்றியின் ஒளியை தொட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். இனி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்காக நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, நல்லதாகத்தான் நடக்கும். இதோ உன் முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு.
உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ய உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் பரிபூரண சரணாகதி அடைந்து பொறுமை மற்றும் நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், உனி உன் வாழ்வில் இந்த முருகப்பெருமானின் திருவிளையாடல் திருவிளையாடல் ஆரம்பமாகி விட்டது. ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஓ முருகா போற்றி.